We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் மாநாட்டுக்கு திமுக அரசின் தரப்பிலிருந்து தடை விதிக்கப்படுகிறது, பல்வேறு தடங்கல்கள் ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்படுது. அது என்னன்றதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
விஜய் மாநாடு 23ஆம் தேதி நடத்தப்படுவதாக இருந்தது, அடுத்த மாதத்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு செய்தி வந்திருக்கு. உடனடியாக விஜய் ரசிகர்களும் திமுகவின் எதிரணியில் நிற்கக்கூடியவர்களும் எல்லாருமே சேர்ந்து ஒரு பொருளையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு 22 கேள்வி கேட்டாங்க, ஒரு 36 நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு மாநாடை தடை செய்வதற்காக இந்த திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையாக இருக்கிறது. இது திமுக வந்து விஜயை பார்த்து பயந்து விட்டது, அப்படி இப்படி இப்படின்னு பரவலாக இந்த செய்திகள்லாம் பரப்பப்படுகிறது. சரி, இந்த செய்தியில இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உண்மையும் கிடையாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக விளம்பரத்துறையில் பணிபுரிந்திருக்கேன். விளம்பரத்துறையில் இருக்கும்போது பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்துவோம். இண்டோர் ஸ்டேடியத்தில் நடத்துவோம், இல்லைன்னா கிரவுண்டில் ஓப்பன் கிரவுண்டில் மியூசிக் ஷோ அந்த மாதிரிலாம் நடத்தியிருக்கிறோம். அதுக்கு இப்போ பல்வேறு ஸ்பான்சர்ஸ் வருவாங்க. அந்த ஸ்பான்சர்ஸோட செலவுகளில் அந்த விழாக்கள்லாம் நடத்தப்படும். மக்கள்லாம் வருவாங்க, பார்த்து ரசிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம 30 ஆண்டுகளாக பல வேலைகள் செஞ்சிருக்கிறோம். இதை செஞ்சு நேரடியாகவே செஞ்சோம்னா, நம்ம சென்னையில் பார்த்தோம்னா ஏர்போர்ட் கிரவுண்டில் பண்ணியிருக்கோம், நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் பண்ணியிருக்கோம், நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் கூட பண்ணியிருக்கோம். அப்போ இந்த நேரங்களில் பூராமே பார்த்தீங்கன்னா காவல்துறையில் முதல்ல அனுமதி வாங்கணும். நம்ம ஒரு பொதுமக்கள் வரக்கூடிய நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துறீங்கனாலே என்னெல்லாம் செய்யணும்னா முதல்ல காவல்துறையில் அனுமதி வாங்கணும். அடுத்தால தீயணைப்பு துறையில் இது வாங்கணும், பர்மிஷன். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணணும். அப்புறம் சானிடேஷன், அங்க தேவையான கழிவறைகள்லாம் ஏற்பாடு பண்ணணும். உணவு கொடுக்க போறீங்கன்னு சொன்னா அந்த உணவுக்கு உண்டான சானிட்டரி செக்கு வந்து கிளியரன்ஸ் வாங்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இது வந்து விஜய் நடத்தக்கூடிய மாநாடாக இருந்தால் மட்டுமல்ல, யார் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாலும் சரி, இப்ப அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடத்துறாங்கன்னா அவங்கள்ட்டையும் இதே தான் கேட்பாங்க. இந்த 22 கேள்வி, 36 நிபந்தனைகள் எல்லாருக்குமே வரும். இது வந்து விஜய்க்காக ஸ்பெஷலா ஏதோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவர்கள் ஒரு கட்டமைக்கிறார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல மக்கள் திரளாக கூடுகிறார்கள் அப்படின்னா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கா இல்லையா? பஸ் ஸ்டாண்ட்லயே பிட்பாக்கெட் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு மாநாடு போன்ற இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது கண்டிப்பாக திருடர்கள் வருவார்கள். அதற்காக உடனே விஜய் ரசிகர்கள் எல்லாம் திருடுறாங்க அப்படின்னு திசையை திருப்பணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. முட்டாள்தனமான பேச்சு அது. விஜய் ரசிகர்களை யாரும் திருடர்னு சொல்ல, விஜய் ரசிகர்கள்ட்ட யாரும் திருடிடக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அதைத்தான் காவல்துறை சொல்லுது. நீங்க வண்டியை நிப்பாட்டிட்டு போவீங்க, எவனாவது வந்து 2 டயரை கட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கழட்டி கொண்டு போய் வித்துருவாங்க, பேட்டரியை கட்டி கொண்டு போய் வித்துருவாங்க. இப்படி இல்ல உங்கள்கிட்ட பிட்பாக்கெட் அடிப்பாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி திருட்டு நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப காவல்துறை தானே குறை சொல்லுவீங்க. காவல்துறை என்ன செஞ்சாங்க, என்ன கிழிச்சாங்க அப்படின்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அப்ப அதுக்காகத்தான் காவல்துறையில முதல்ல பர்மிஷன் வாங்கணும். அப்ப அவர்கள் வரக்கூடிய கூட்டத்தை பொறுத்து அதற்கு ஏற்றாற் போல அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் செய்வாங்க. ஒரு ஊர்ல தேரோட்டம் இருந்தா கூட அந்த தேரோட்டத்துல கோயில்ல சொல்லி தாங்க இதே மாதிரி தாங்க கேட்பாங்க, இந்த விஷயத்தெல்லாம் நீங்க செய்யணும்னு கோயில கூட சொல்லுவாங்க. முட்டாள்தனமா விஜய்க்கு மட்டும் தான் சொல்றாங்கன்னு இருக்காங்க. இப்ப மாநாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் நிலத்துல வந்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ 30 ஆட்கள்ட்ட இடங்களை வாங்கி அந்த இடத்த தான் இது பண்றாங்கன்னு போட்டிருக்காங்க. அப்ப அந்த பகுதியில வந்து சாலை போல சமமான தளமாக நீங்க தான் ரெடி பண்ணணும். ஏன்னா விழா நடத்துறவங்க தானே பண்ண முடியும். கவர்மெண்ட் அதுக்காக காசு செலவு பண்ண முடியும். விஜய் மாநாடு நடத்துறாருன்றதுக்காக கவர்மெண்ட் செலவு பண்ணி ரோடு போட்டு தர முடியுமா? அப்ப அங்க வரக்கூடிய வாகனங்கள் பழுதடையாமல் இருப்பதற்கோ இல்ல விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கு அங்க உள்ள வர வழி எது, வெளியே போற வழி எது அப்படின்ற மாதிரி அந்த சாலைகளை நீங்க தான், தற்காலிக சாலைகளை நீங்க தான் ரெடி பண்ணணும். இதைத்தான் போக்குவரத்து துறையில இருந்து கேட்கிறாங்க. அப்புறம் மாநாடு வந்து பந்தெல்லாம் போடுவீங்க, அதெல்லாம் இருக்கும்போது தீப்பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நெருப்பு நிறைய பேர் வருவாங்க, யாராவது தம் அடிச்சு எங்கேயாவது பற்ற வச்சு போட்டு போயிட்டாங்கன்னா அது பாட்டுக்கு தீ பத்திக்கும். அப்ப தீ பிடிச்சிச்சுன்னா என்ன பண்றது? அரசாங்கத்தை என்ன பண்ணிச்சு அப்படின்னா அப்பவும் அரசாங்கத்தை தானே கேட்பீங்க. அப்ப அரசாங்கத்துக்கு அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை யார் செய்யணும்? நீங்க தான் செய்யணும். அப்ப தீயணைப்பு துறையில நீங்க தான் வாங்கணும். கூட்ட நெரிசல்ல யாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, டயபெட்டிஸ், சுகர் போய் மயங்கி விழுந்துட்டாங்க, பிபி ஜாஸ்தியாகி மயங்கி விழுந்துட்டாங்க, உடல் நலம் குறைவாக இருக்கு, திடீர்னு யாரோ ஒரு கர்ப்பிணி பெண் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, விஜயை பார்க்கணுன்ற ஆவல்ல வந்துடலாம்னு வந்திருப்பாங்க, திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அப்போ அதுக்கு பார்ப்பதற்கு மருத்துவ வசதிகள் வேணுமா வேணாமா?
இவ்வளோ பேர் வராங்க, அந்த இடத்துல கழிவு, அதாவது சிறுநீர் கழிப்பதற்கோ மலம் கழிப்பதற்கோ தேவையான இடங்களை நீங்க ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா, வேணுமா இல்லையா? அதை தாண்டி அது விவசாய பகுதி, அந்த ஏரியா ஃபுல்லா நிறைய கிணறு இருக்கு. எவனாவது ராத்திரில குடிச்சுட்டு உள்ள போய் கிணத்துல விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சாவணும்னு விட மாட்டாங்க. போதையில போய் நான் போய் நீச்சல் அடிக்கிறேன்னு உள்ள குதிப்பாங்க. விவசாய கிணறுல ஏறி வர்றதுக்கெல்லாம் வழியெல்லாம் இருக்காது. அது வந்து பழக்கம் இருக்கிறவங்களால மட்டும்தான் வர முடியும், எல்லாராலையும் ஏறிலாம் வர முடியாது. அப்ப அந்த விவசாய கிணறுகளெல்லாம் பாதுகாப்பா மூடி வச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த பக்கம் ரோடு ஹைவேஸ் போகுது, இந்த பக்கம் ரயில்வே லைன் போகுது. அப்ப இந்த ரயில்வே லைன் பக்கம் யாரும் போகாத மாதிரி தடுப்பு ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? கவனம் இல்லாம யாராவது போய் தண்டவாளத்தை விழுந்து அடிபட்டு செத்து போனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்ப இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இதை தாண்டி உணவு கொடுக்க போறீங்களா? உணவுனா சமைச்சு பரிமாற போறீங்களா? இல்ல சமைச்ச உணவை பார்சல் பண்ணி கொண்டாந்து கொடுக்க போறீங்களா? அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் ஏற்பாடு பண்ண போறீங்களா? எப்படி ஏற்பாடு பண்ண போறீங்க? இந்த சாப்பிட்ட மிச்சம் இருக்க அந்த இலைகள் இதெல்லாத்தையும் எப்படி டிஸ்போஸ் பண்ண போறீங்க? அத குப்பை மேல சேருமா சேராதா? அப்ப இதை தாண்டி பாத்தீங்கன்னா அங்க மாநாட்டுக்கு நிறைய சிறு சிறு வியாபாரிகள் தான் வருவாங்க. இந்த வேர்க்கடலை வைக்கிறவங்க அது இதுன்னு நிறைய பேர் வருவாங்க. அப்ப அவங்க எல்லாம் வந்தா அதுல வரக்கூடிய கழிவுகளை எங்க கொண்டு போடுவீங்க? இப்ப இவ்வளவு கேள்வி இருக்கு. நாங்க மாநாடு நடத்த போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சிம்பிளா பொருளையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. புரியுதா? ஒரு மாநாடு நடத்துவது என்பது அவ்வளவு எளிதெல்லாம் கிடையாது. அவர் விஜய்கிட்ட இருக்கிற ஆட்கள்லாம் யாரு? சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்கள். அவங்களுக்கு ஷூட்டிங்கை பத்தி வேணா தெரியும். ஒரு மாநாடு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி தெரியும் அவங்களுக்கு? இந்த சைஸ்ல ஒரு ஈவெண்ட் நடத்தணும்னா அதுக்கு எவ்வளவு செலவாகுன்றது மட்டும் முக்கியமான விஷயம் கிடையாது. அதை எப்படி மேனேஜ் பண்றது? அவங்க எல்லாம் டாய்லெட் வேணும், அது வேணும், எங்க போவாங்க? அப்படியே ஓப்பன்லயே போங்கன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதை எல்லாவற்றையும் விட்டு விட்டு இவர்கள் என்ன பேசிட்டு இருக்காங்க முட்டாள்தனமாக அப்படின்னா, மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கல, திமுக விஜயை பார்த்து பயந்து விட்டது. இதுக்கு விஜயை பார்த்தெல்லாம் திமுக பயப்பட போதா என்ன? எம்ஜிஆர் பார்த்தே விஜய திமுக பயப்படல, ஜெயலலிதாவை பார்த்தே திமுக பயந்தது இல்லை, சரியா? விஜயை பார்த்து திமுக பயந்துரும் அப்படின்னு சொல்றது வந்து நகைப்புக்குரிய ஒரு செயலாகத்தான் நம்ம பார்க்கணும். உதயநிதி வந்து ஒரு நடிகர் என்பதற்காக அவர் வந்து அரசியல்ல ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? மக்கள் ஏத்துக்கிட்டு ஓட்டு போட்டுதானே அவர் எம்எல்ஏவா இருக்காரு. நிர்மலா சீதாராமன் மாதிரி புறவாசல் வழியா வந்து மந்திரி ஆனாரா? எலெக்ஷன்ல நின்று எம்எல்ஏ ஆகி அதன் பிறகு அவரது பணிகளை பார்த்துதான் மந்திரி ஆகியிருக்காரு. அப்போ இப்படி எல்லாம் இருக்கும்போது சும்மா பூச்சாண்டி காட்டுற மாதிரி விஜயை பார்த்து திமுக பயப்படுது, விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்றதெல்லாம் பேத்தல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுல வந்து கொஞ்சம் கூட எந்த விதமான உண்மையும் கிடையாது, எதுவும் கிடையாது.
சரிங்களா? உங்க கருத்துக்கள் என்னன்றது நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன கருத்துக்கள் சரிதானா இல்லையா என்று நான் சரிபார்த்துக் கொள்ளவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒருவேளை உங்களுடைய பார்வை வந்து வேறு ஒரு கோணத்துல இருக்கலாம். அப்படி இருந்தால் அந்த கோணத்தை பார்க்க நான் தவறி இருந்தால் அதை நானும் சரியாக பார்த்துக்கலாம்ல. அதுக்காக தான் கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.